அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களை வேணான்னு பிரிந்து சென்ற நபரை இருபத்தி ஒரு நாட்களுக்குள் திரும்ப ரெண்டு பேரையுமே ஒன்று சேர வைக்கும் வசிய மந்திரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யார் உங்களை வேணான்னு வெறுத்து விலகி போனாங்களோ அந்த நபரை இருபத்தி ஒரு நாட்களுக்குள் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட தேடி வர வச்சிரும். இந்த முறையை நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலையில் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே இந்த மெத்தடை செய்யலாம். ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் எப்போ வேணும்னாலும் செய்யலாம். இந்த முறைக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு அகல் விளக்கு தேவைப்படும். மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. புதிய அகல் விளக்காக தான் இருக்கணும். இந்த முறையை வந்து பிரிந்து வாழும் கணவன் மனைவி, காதலர்கள் இவர்கள் எல்லாமே வந்து இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை செய்கிறப்போ உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா தனியாக இருக்கக்கூடிய ரூமில் கூட உட்காந்துட்டு செய்யலாம். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே வந்து உட்காந்துக்கோங்க. சுத்தபத்தமாக இருக்கணும். நீங்கள் நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இந்த இருபத்தி ஒரு நாட்களும் பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. அந்த நாட்களை விட்டுட்டு திரும்ப நீங்கள் பழைய கவுண்டிங்கில் இருந்து இந்த மெத்தடை வந்து கண்டினியூ நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்து வச்சிருக்க அகல் விளக்கில் சுத்தமான பசுனை விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுறப்போ உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அது எனக்கு நடக்கணும்னு மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் மனசுக்குள்ளாடியே நீங்கள் சொல்லணும். ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் யா நமசிவ. அவங்களுடைய பேரு வசி வசி மமவசம் குரு குரு ஸ்வாகா. முதல்ல நீங்கள் ஏற்றி வச்சிருக்க தீபத்துடைய சுடரில் வந்து அஞ்சு நிமிஷம் நீங்கள் கண்ணை சிமிட்டாமல் பாருங்கள். அதுக்கப்புறமா கண்ணை மூடிட்டு இந்த மந்திரத்தை, அதாவது யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபரை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கு அந்த கவுண்டிங்காக நீங்கள் ருத்ராட்ச மாலை வந்து இதில் பயன்படுத்திக்கோங்க. இருபத்தி ஒரு நாட்களும் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். மிகவும் நம்பிக்கையோட செய்யுங்க. இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளாடியே இது உங்களுக்கு பலனை கொடுத்துரும். யார் உங்களை விட்டு போனாங்களோ அந்த நபரே உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தீபம் அப்படியே எரிஞ்சு அணையட்டும். நீங்கள் ஆஃப் பண்ண எதுவுமே வேண்டாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.